அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு இந்த இரண்டு வாரத்தில், அதாவது முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் ஆட்டி படைக்க போகும் ஆடி மாதமாதாங்க இந்த வாரங்கள் அமைஞ்சிருக்குது. இந்த தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. சந்திரனுடைய ஆட்சி வீடான கடக ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகமும் ஏற்படுதுங்க. அதே போல் கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்து இருக்கிறாருங்க. இதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இதனால் பொருளாதார நிலை மேம்பட இருக்கு என்பதுல எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாதுங்க. நீங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்த மேம்படுத்துவதற்கான என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. அதே போல் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் பலமாக சனி அமர்ந்திருப்பதால வருமானம் என்பது நன்றாகவே இருக்குங்க. பண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவிற்கு பணவரவு இருந்து கொண்டே இருக்குங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. குறிப்பா மருத்துவ செலவுகளால் இவ்வளவு நாட்களாக அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெற்று மருத்துவ செலவுகள், வீண் விரய செலவுகள் குறைய இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கான முயற்சி அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் தடைப்பட்ட அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. குறிப்பா தங்கம், வெள்ளி முதலியவற்றில் முதலீடு செய்யும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தில் தனாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தனவரவு என்பது தாராளமாக வந்து சேர இருக்குதுங்க. இதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் தேவையில்லாத வீண் விரய செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த தருணங்கள்ல உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக தடைப்பட்டு வந்த பல காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெற இருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. நிகழ்கால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிவதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசியினருக்கும் கூட இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரங்கள்ல, அதாவது முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் குருவும் செவ்வாயும் இந்த காலகட்டங்கள்ல இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதாவது உங்களுடைய ராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு குரு லாபாதிபதி, செவ்வாய் விரயாதிபதி. எனவே இவை இரண்டும் சேரும்போது கிடைக்கும் லாபம் முழுவதுமே விரயமாகும் நிலை உருவாகுங்க. எனவே சேமிக்க இயலாது ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கைக்கு கிடைக்குங்க. இட விற்பனை மூலமாக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஆனால் கிடைத்த லாபத்தை தொழிலுக்கான மூலதனமாக உபயோகப்படுத்தி கொள்ள இயலாதுங்க. உத்தியோகம், வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை சந்திக்க நேரிடும் என்பதால இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றங்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், அதாவது இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் சனி வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த ஜூலை மாதம் முடியும் காலகட்டம் முழுவதுமே வக்ரகதியில் இருக்கிறார்.
இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் பாக்கியஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. முன்னேற்ற பாதையில் முட்டுக்கட்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உடல் உபாதைகள் நீங்கினாலும் ஏதாவது ஒரு விரய செலவுகளை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே நேரத்தில் உள்ளத்தில் தன்னம்பிக்கையும் குறையுங்க. தொழிலை சரிவர கவனிக்க இயலாத ஒரு நிலைமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிலும் மனக்குழப்பம், எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் விரயம் ஏற்படக்கூடுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய முன்னேற்றம் பற்றி சக பணியாளர்களிடம் தெரிவிக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று ஒதுங்கி இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்கு ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புகழ் அதிகரிக்க இருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்போடு எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும் விதமா அமையிருக்குது. ரிஷபராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களை தேடி வர இருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு உண்டுங்க. அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய தடங்கல்கள் நீங்க இருக்குது. வருமானம் திருப்தி தரும் விதமா அமை இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஜென்ம குரு நடப்பதால் சில மன கஷ்டங்கள் எட்டி பார்க்குங்க. சேமிப்பு கரையுங்க. கணவன் மனைவிக்குள் தேவையற்ற கருத்து உரசல்கள் ஏற்படுங்க. பிள்ளைகளால் பிரச்சனை உண்டு. வீண் பதட்டம் கொள்ள வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்னு காலை ஏழு இருபத்தி ஏழு மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. நீங்கள் உண்டு எங்களுடைய வேலை உண்டு என்று மௌனமாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அரச மரத்தடி விநாயகரை வணங்கி அருள் பெறுங்க. அல்லல்கள் தீருங்க. அதே போல் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு.